வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். முன்னாள் துணை பிரதமர் பாபு ஜெகஜீவன்ராம் நினைவு நாள் காங்கிரஸ் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலம் இணைப்பு சாலை புதுப்பிக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். வில்லியனூர் வரதராஜ பெருமாள் கோவில் ஐந்தாம் நாள் உற்சவம் சேஷ வாகனத்தில் பரமபதநாதன் சுவாமி வீதியுலா. இனி விரிவான செய்திகள். முன்னாள் இந்திய துணை பிரதமர் பாபு ஜெகஜீவன்ராம் நினைவு நாள் காங்கிரஸ் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
முன்னாள் இந்திய துணை பிரதமர் பாபு ஜெகஜீவன் ராம் அவர்களின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி லாஸ்பேட்டை ஏர்போர்ட் சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் தலைமையில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
பாபு ஜி பாபு ஜெகஜீவன் ராம் புகழ், பாபு ஜெகஜீவன் ராம் புகழ். இந்திய தேசிய காங்கிரஸ் காந்தி, இளந்தலைவர் ராகுல் காந்தி, புரட்சி புயல் பிரியங்கா காந்தி, இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ். பாபு ஜெகஜீவன் புகழ், பாபு ஜெகஜீவன் ராம் புகழ்.
புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா கடற்கரை சாலையில் அமைந்துள்ள புதுச்சேரி நகராட்சி அரங்கில் கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களின் நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா கடற்கரை சாலையில் அமைந்துள்ள புதுச்சேரி நகராட்சி அரங்கில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, முன்னாள் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான், அரசு செயலர் கலை பண்பாடு முகமது அசன் அமித் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் புகைப்பட கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர்.
புதுச்சேரி பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கம், மத்திய விலங்குகள் நலவாரியம் ஆகியவை இணைந்து நடத்திய தெரு நாய்களுக்கான தடுப்பூசி முகாம் லாஸ்பேட்டை பகுதியில் நடைபெற்றது.
ஒவ்வொரு வருடமும் ஜூலை மாதம் ஆறாம் தேதி உலக ஜூனோசிஸ் தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஜூனோசிஸ் என்பது விலங்குகளிடமிருந்து மனிதனுக்கு பரவக்கூடிய நோய். இந்த நோயை கட்டுப்படுத்தும் வகையில் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி பிராணிகள் மற்றும் பாதுகாப்பு இயக்க தலைவர் மற்றும் கால்நடை மருத்துவர் செல்வமுத்து லாஸ்பேட்டை பகுதியில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட தெருவோர நாய்களுக்கு ஏற்படக்கூடிய வைரஸ் நோயை கட்டுப்படுத்தும் வகையில் அதற்கு தடுப்பூசி செலுத்தினார். மேலும் மனிதர்களுக்கு அந்த வைரஸ் பரவாத அளவிற்கு இந்த தடுப்பூசி செலுத்தும் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு பிராணிகள் நல ஆர்வலர் சரோஜா பன்னீர் அனைத்து செல்ல பிராணிகளையும் பிடித்து அதற்கு தடுப்பூசி போடுவதற்கு உதவி புரிந்தார். இந்த முகாமில் மஞ்சள் காமாலை தடுப்பு, மூலநோய் தடுப்பு, நரம்பியல் நோய் தடுப்பு மற்றும் பார்வோ வைரஸ் போன்ற ஒன்பது வகையான வைரஸ் நோய்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டது. இந்த தடுப்பூசி முகாமிற்கான ஏற்பாடுகளை பிராணிகள் நல அலுவலர்கள் செய்திருந்தனர். மேலும் மருத்துவர் செல்லமுத்து கூறுகையில், இவ்வாறு ஆண்டுதோறும் செல்ல பிராணிகள் மற்றும் தெருவோர நாய்களுக்கு தடுப்பூசி செலுத்துவதன் மூலம் மனிதர்களுக்கு நோய் பரவாத வண்ணம் நமது சமுதாயத்தையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளலாம் என்று கூறினார்.
நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலம் இணைப்பு சாலை புதுப்பிக்கும் பணியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார்.
வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலம் இணைப்பு சாலை புதுப்பித்தல் பணி பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலை கோட்டம் மூலம் நாற்பது லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய நெடுஞ்சாலை கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ஜெயராஜ், இளநிலை பொறியாளர் கண்ணன் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், அயலக அணி அமைப்பாளர் ஷாஜகான், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், ஆதிதிராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதி துணை செயலாளர்கள் ஹரிகிருஷ்ணன், ஜெகன்மோகன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளைக்கழக நிர்வாகிகள் தேவநாதன், சபரி, ஜனா, வீரக்கண்ணு, ஹரி, முத்து, வாசு, முருகன், ராமஜெயம், பாலு, கல்யாணசுந்தரம், முருகேசன், ராஜேந்திரன், வேலு, சந்தோஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
முன்னாள் இந்திய துணை பிரதமர் பாபு ஜெகஜீவன்ராம் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது.
முன்னாள் இந்திய துணை பிரதமர் பாபு ஜெகஜீவன் ராம் அவர்களின் நினைவு தினம் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி லாஸ்பேட்டை ஏர்போர்ட் சாலையில் தாகூர் கலைக்கல்லூரி பின்புற நுழைவுவாயில் அருகில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவை தலைவர் செல்வம், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி, முன்னாள் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மாதவிடாய் நிற்கும் கால பகுதியில் ஏற்படும் பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் குறித்த கருத்தரங்கம் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியில் நடைபெற்றது.
அரியூர் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் சாய் லக்ஷர் ஹாலில் நடைபெற்ற ஒரு நாள் பெண்களுக்கான மாதவிடாய் நிற்கும் கால பிரச்சனைகள் பற்றி சிறப்பான கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்க துவக்க விழாவிற்கு கல்லூரியின் chairman doctor Ramachandran, managing director Rajiv Krishna, தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா, இயக்குனர் டாக்டர் ரத்னசாமி, மருத்துவ கண்காணிப்பாளர் doctor Joseph Raj, D M S doctor Suresh, doctor Rajasekar மற்றும் மருத்துவ குழுவினர் முன்னிலையில் கருத்தரங்கம் துவங்கப்பட்டது. இந்த கருத்தரங்கின் நிர்வாக பொறுப்பினை ஆராய்ச்சி மற்றும் கல்வியியல் துறை பேராசிரியர் டாக்டர் பாப்பா தசாரி மற்றும் மருத்துவர்கள் வினோத், சக்தி பாலன், அமுலு, மனோ பாலன், வினோத், கலைவாணி, பினேஷ், விஜய் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். நடைபெற்ற இக்கருத்தரங்கில் நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியை மருத்துவர்கள் வேல்குமாரி, சுபா, நந்தினி, காவேரி, கல்பனா ஆகியோர் பல்வேறு துறைகள் சம்பந்தமாக விளக்க உரைகளும் கருத்தரங்கமும் நடத்தினர். மேலும் மாதவிடாய் நிற்கும் காலப்பகுதியில் ஏற்படும் பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் குறித்தும் அவற்றை எவ்வாறு சமாளிப்பது, ஆரோக்கியத்தை எவ்வாறு கவனித்துக் கொள்வது என்பது குறித்தும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெண்கள் தங்களுக்குரிய ஐயப்பாடுகளை கேட்டு தெளிவு பெற்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் செய்திருந்தது.
வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் ஐந்தாம் நாள் உற்சவத்தில் சேஷ வாகனம் பரமபதநாதன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது.
வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் பிரம்மோற்சவ விழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு காலை மாலை பெருமாள் வீதி புறப்பாடு, திருமஞ்சனம் நடைபெறுகிறது. சேஷ வாகனம் பரமபதநாதன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் உபயதாரர் ரெட்டியார் சமூகத்தினர் மற்றும் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வீடுதோறும் சுவாமிக்கு தீபாராதனைகளை காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானம் கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் பிரம்மோற்சவ உதயதாரர்கள், பக்தர்கள், பாகவதர்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர்கள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழகம் சார்பில் ஊழியர் கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், அகில இந்திய தொழிற்சங்க மைய கவுன்சில் ஏஐசிசிடியு, அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழகம் சார்பில் ஊழியர் கூட்டம் உருளையன்பேட்டை தோழமை கூடல் அரங்கில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மத்திய கமிட்டி உறுப்பினர் பாலசுப்ரமணியன் தலைமையில் ஏஐசிசிடியு மாநில செயலாளர் புருஷோத்தமன், அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழக மாநில செயலாளர் விஜயா, ஜனநாயக கட்டுமான தொழிலாளர் சங்க மாநில செயலாளர் அருள் ஆகியோர் முன்னிலையில் நடைபெறும். பாசிச பாஜக அரசாங்கம் திணிக்கும் புதிய நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வலியுறுத்தி பதினேழு அம்ச கோரிக்கை உள்ளடங்கிய கோரிக்கை சாசனத்தை நிறைவேற்ற கோரி ஜூலை ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தம், புதுச்சேரியில் முழு அடைப்பு இவைகளின் நோக்கங்களை விளக்கி மேலும் மாநில அளவில் பகுதி மக்களின் மக்கள் கோரிக்கைகளை முன்வைத்து நடைபெறவுள்ள மக்கள் சந்திப்பு கோரிக்கை இயக்கத்தின் அவசியத்தை விளக்கியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மத்திய கமிட்டி உறுப்பினர் சந்திரமோகன் கருத்துரை வழங்க உள்ளார். ஊழியர் கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், ஏஐசிசிடியு, அகில இந்திய முற்போக்கு பெண்கள் கழக ஊழியர்கள், செயல் வீரர்கள் கலந்து கொள்ள உள்ளனர்.
டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா வில்லியனூர் பாஜக மாவட்டம் சார்பாக வில்லியனூர் கட்சி அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது.
பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடி இயக்கமான ஜனசங்கத்தை நிறுவியவர் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி. வில்லியனூர் பாஜக கட்சி அலுவலகத்தில் அவரது நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், வில்லியனூர் மாவட்ட தலைவி ஓம் அனிதா ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சண்முகம், கனகராஜ், மாநில விவசாய அணி துணைத் தலைவர் பெருமாள், வில்லியனூர் தொகுதி தலைவர் சுந்தர், மங்களம் தொகுதி தலைவர் சபரிகிரீசன், வில்லியனூர் தொகுதி பொதுச் செயலாளர் ராஜவேல் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஏழுமலை, விஸ்வநாதன், ஜெயக்குமார், பிரசன்னா, உத்தரவேல், ஐயனார், இளம்வழுதி, கந்தன், கார்த்திகேயன், வீரமுத்து, ஆறுமுகம் உட்பட திரளான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
வானூர் அருகே பேருந்தில் தவறவிட்ட நகைகளை காவல்துறையினர் சிசிடிவி காட்சி உதவியுடன் மீட்டு உரியவரிடம் ஒப்படைத்தனர்.
வானூர் எலவம்பட்டு சேமங்கலம் மாரியம்மன் கோவில் வீதியை சேர்ந்த கணவன் மனைவியான இந்திரா, பாண்டுரங்கன் ஆகிய இருவரும் கிளியனூரில் இருந்து புதுச்சேரிக்கு பேருந்தில் வரும்பொழுது பயணச்சீட்டு எடுப்பதற்காக தனது பையை சீட்டில் வைத்துவிட்டு இறங்கிவிட்டனர். மூன்று பவுன் செயின், ஒரு பவுன் கம்மல், இரண்டு கிராம் மோதிரம் மற்றும் மூக்குத்தி கொண்ட அந்த பையை தவறவிட்டு சென்றனர். இந்த பையை பேருந்தில் கடைசியாக பயணித்த மற்றொரு பெண் எடுத்து சென்று விட்டார். பேருந்தில் இருந்த கேமராவை ஆய்வு செய்த போது அந்த பெண் கண்டாக்டர் தோட்டம் பகுதியை சேர்ந்த சுமதி என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு அந்த பொருட்களை மீட்டு உரியவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. காணாமல் போன நகையை மீட்டுக் கொடுப்பதில் மிகுந்த அக்கறை எடுத்து விசாரணை செய்து வெற்றிகரமாக மீட்டு உரியவரிடம் ஒப்படைத்த குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளர், தலைமை காவலர் மற்றும் காவலர்கள் அனைவரையும் உருளையன்பேட்டை காவல் ஆய்வாளர் வெகுவாக பாராட்டினார்.
டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
பாரதிய ஜனதா கட்சியின் ஸ்தாபகர் பாரத் கேசரி டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களின் நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா மாநில தலைவர் ராமலிங்கம் அறிவுறுத்தலின்படி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முதலியார்பேட்டை தபால் நிலையம் அருகில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் படத்திற்கு மலர்கள் தூவி புகழ் பாடி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தொகுதி தலைவர் புவனேஸ்வரி தலைமை தாங்கினார். முன்னாள் மாநில செயலாளர் வெற்றி செல்வம் முன்னிலை வகித்து டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களுடைய தியாகங்களை எடுத்துரைத்தார். பாஜக நிர்வாகிகள் செல்வகணபதி, பத்மநாபன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் திருச்சந்திரன், விஜயகுமார், இளவரசன், திருநாவுக்கரசு, சரவணன், ராஜ்மோகன், அங்கம்மாள், ஆனந்தன், வாசுகி, பிரபாகரன், பாஸ்கர், சரண்ராஜ், பூபாலன், அருள், ஆதிகேசவன் உள்ளிட்ட தொகுதி மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உளுந்தூர்பேட்டை மருத்துவமனையில் ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டதால் நோயாளிகளும் சிகிச்சை பார்க்கும் மருத்துவர் மற்றும் செவிலியர்களுக்கும் இடையூறு ஏற்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே ஊசெல்லூர் கிராமத்தில் ஏற்கனவே இரு தரப்பினரிடையே முன்விரோதம் இருந்து வந்த நிலையில் நேற்று இரவு மருத்துவமனையில் சிகிச்சை பெற வந்த இடத்தில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு தகராறு ஏற்பட்ட நிலையில் மருத்துவர் மற்றும் செவிலியர்களை பணி செய்ய விடாமல் உள் நோயாளி மற்றும் புற நோயாளிகள் அவசர சிகிச்சை பிரிவில் நோயாளிகளுக்குள் கடும் அவதி இடையூறு ஏற்படுத்தும் வகையில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் சற்று நேரம் மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு நிலவியது. இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்த உளுந்தூர்பேட்டை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலை தடுத்து அப்புறப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து உளுந்தூர்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் குறித்து மறைமுகமாக விமர்சனம் செய்துள்ளார் முன்னாள் அமைச்சர் பொன்முடி.
விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் பேரூராட்சியில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் திமுகவிற்கு ஆன்லைன் மூலமாக உறுப்பினர் சேர்க்கும் பணியினை முன்னாள் அமைச்சரும் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினருமான பொன்முடி துவக்கி வைத்தார். அரகண்டநல்லூர் பேரூராட்சியில் உள்ள பல்வேறு வீதிகளில் நடந்து சென்று உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டார். அரகண்டநல்லூர் பேரூராட்சி மன்ற தலைவர் அன்பு, திருக்கோவிலூர் நகரமன்ற தலைவர் முருகன், முன்னாள் துணைத் தலைவர் குணா, திருக்கோவிலூர் நகர செயலாளர் கோபிகிருஷ்ணன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் குறித்து மறைமுகமாக விமர்சனம் செய்தார். நாங்கள் இல்லம்தோறும் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டு வருகிறோம். நாங்கள் இல்லம்தோறும் சென்று சாதனை செய்துள்ளதால் அதை எங்களுக்கு சொல்ல தகுதி உள்ளது. அவர்கள் ஏதும் செய்யவில்லை.
செய்தால்தான் சொல்ல முடியும் என்றார். அதனால் பொதுவாக பேசிவிட்டு போவது போல அவர் சுற்றுப்பயணம் செய்வதாக விமர்சனம் செய்தார். தமிழக முதலமைச்சர் ஒவ்வொரு இல்லம்தோறும் சாதனை செய்துள்ளார். ஆகையால் அதனை சொல்லும் வகையில் செய்யும் வகையில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லா பகுதிகளிலும் மக்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்று கட்சியிலேயே உறுப்பினராக சேருகிறார்கள் என்றார். மேலும் ஓரணியில் தமிழ்நாடு என்ற அடிப்படையையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். புதிய உறுப்பினராகவும் திமுகவில் சேர்கின்றனர். பழைய உறுப்பினர்களையும் புதுப்பிக்கும் பணியும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக முன்னாள் அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார். முன்னதாக முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் காரில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற வாசகம் வைக்கப்பட்டது. மேலும் இஸ்லாமியர்களின் வீடுகளில் உறுப்பினர் சேர்க்கையின் போது அங்கிருந்த குழந்தைகளிடம் முன்னாள் அமைச்சர் பொன்முடி உருது மொழியில் பேசினார்.
ஒரு சில இல்லங்களில் தான் அந்த உரிமைத் தொகை வராத இடங்கள்ல அவங்க சொல்கிறாங்க. அதையும் தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. பதினைந்தாம் தேதி விண்ணப்பம் கொடுக்க சொல்லி அதில் தகுதியுள்ளவர்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார் என்பதையும் சொல்லியிருக்கிறோம். சில பேருக்கு இந்த பட்டா வேண்டும் என்ற குறிக்கோளையும் வைத்திருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகளையும் செய்வதற்கு அவர்களிடம் விண்ணப்பங்களை அதையும் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அவர்களிடம் நாம் செய்தவைகளையும் சொல்லுங்கள், அவர்களுக்கு என்ன தேவை என்பதையும் கேட்டறிந்து செய்யுங்கள் என்று முதலமைச்சர் எங்களுக்கு ஆணையிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே இந்த பணி சிறப்பாக நடைபெற்றது.
சரி.
இங்கே கூட இன்னும் பத்தாம் தேதியிலேருந்து ஒருத்தர் வராருன்னு சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு தெரியும். இந்த இதெல்லாம் நாங்கள்லாம் இல்லந்தோறும் சென்றது அவருக்கு ரொம்ப ஊ தெருவ தெருவாக போய் பண்ணிவிடுவாராம். நாங்கள் இல்லந்தோறும் சென்று, ஏன்னா நாங்கள் சாதனை செய்திருக்கிறோம், அதனால் துணிச்சலாக ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று நாங்கள் சொல்லுவதற்கு எங்களுக்கு தகுதி இருக்கிறது. அவங்க எதையும் செய்யலை, செஞ்சால் தானே போய் வீடு வீடாக சொல்லலாம். அதனால் சும்மா பொதுவாக அப்படியே பேசிட்டு போகிற மாதிரி அவர்கள் சுற்றுப்பயணத்தை சொல்லி நாங்கள் இதில் பண்ணுவோம் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சர் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கை நிச்சயமாக இல்லந்தோறும் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய சாதனைகளும் அவர்களுடைய கோரிக்கைகளும் எல்லாவற்றையும் சேர்த்து இணைத்து செயல்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதிலே குறிப்பாக எல்லா பகுதிகளிலேயும் பொதுவாக மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இதை வரவேற்று செய்கிறார்கள். கட்சியிலேயே உறுப்பினர்களாக சேர்கிறார்கள். அவர்கள் அவர்கள் முதலிலே வந்து நாம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற அடிப்படையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். புதிய உறுப்பினர்களாகவும் சேர்கிறார்கள். பழைய உறுப்பினர்களை புதுப்பிக்கின்ற பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
விருத்தாச்சலம் தெற்கு ஒன்றியம் சார்பில் பாஜகவில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இணைந்தனர்.
கடலூர் கிழக்கு மாவட்டம் மற்றும் விருத்தாச்சலம் தெற்கு ஒன்றியம் சார்பில் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணையும் மாபெரும் இணைப்பு விழா தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தெற்கு ஒன்றிய தலைவர் சங்கர் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பாஜகவில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு மாவட்ட தலைவர் அக்னி கிருஷ்ணமூர்த்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பாஜகவில் இணைந்தவர்களை சால்வை அணிவித்து வரவேற்றார். மேலும் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் தங்க வெங்கடேசன், ஒன்றிய பொதுச் செயலாளர்கள் தமிழ்வாணன், மணிகண்டன், அறிவழகன், முத்துவேல், ஒன்றிய துணைத் தலைவர் பாக்யராஜ், ஒன்றிய பொருளாளர் செல்வமுருகன், ஒன்றிய அலுவலக செயலாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மற்றும் தமிழ்மணி நன்றி உரையாற்றினார். இந்த இணைப்பு விழாவில் மாநில, மாவட்ட, நகர மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப பெண்களிடம் பணப்புழக்கம் அதிகரிக்க காரணம் முதல்வர் ஸ்டாலின் என செஞ்சி சிவா தெரிவித்துள்ளார்.
மயிலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் தமிழக அரசின் தொழிலாளர் நலத்துறை சார்பில் தொழிலாளர் நலவாரிய அடையாள அட்டைகள் பதிவு செய்வதற்கான சிறப்பு முகாம்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மயிலம் அடுத்த வேம்புண்டியில் தொழிலாளர் நலவாரிய உறுப்பினர் அடையாள அட்டைகள் பதிவு செய்யும் சிறப்பு முகாம்கள் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் நலன் மற்றும் சமூக பாதுகாப்பு நல வாரிய உறுப்பினர் செஞ்சி சிவா கலந்து கொண்டு பொதுமக்களிடையே பேசினார். அப்போது அவர், இந்திய நாட்டை வல்லரசு நாடாக மாற்றி காட்டுவேன் என்று கூறும் பிரதமர் நரேந்திர மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்தில் உள்ள குடும்ப பெண்களிடம் பணப்புழக்கம் என்பது இல்லை. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ள குடும்ப பெண்களிடம் பணப்புழக்கம் என்பது இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டுமே குடும்ப பெண்களிடம் பணப்புழக்கம் அதிகமாக உள்ளது. இதற்கு காரணம் விடியல் பயணம் திட்டத்தின் மூலமாக பணிக்கு செல்லும் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரையில் பணம் மிச்சமாகிறது. இதே போன்று தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இது போன்ற எண்ணற்ற மகளிருக்கான திட்டத்தை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் நடைமுறைப்படுத்தி வருவதால் இங்குள்ள குடும்ப பெண்களிடம் பணப்புழக்கம் அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிப்பதாக செஞ்சி சிவா பெருமிதம் தெரிவித்தார். வேம்பூண்டி ஊராட்சி மன்ற தலைவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பூங்கா பாக்யராஜ் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சேதுநாதன், ஒன்றிய செயலாளர் மணிமாறன், மாவட்ட கவுன்சிலர் குமரேசன், ஒன்றிய கவுன்சிலர் சாந்தகுமார், ஒன்றிய துணை செயலாளர் சித்ரா ஏழுமலை, கிளை செயலாளர் ஜெயகிருஷ்ணன் மற்றும் சக்திவேல், விஜயகுமார், கலியமூர்த்தி, ரமேஷ், சிகாமணி, சக்திவேல், கிருஷ்ணமூர்த்தி, சண்முகவேல், சபரிநாதன், முத்துக்குமார், நாராயணன், சுந்தரராஜன், சண்முகம், சேகர், ராமமுனியாண்டி, பகவான், சேகர், சுரேஷ், ஞானசேகர், அன்பு, விஜயன், முனுசாமி, உதயவாணன், பிரபு, ஆறுமுகம், சரத், தினேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் பதிவுத்துறை ஊழியர்களை தாக்கிய அனைவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பேரையூர், கருங்கல், மேலநீலித நல்லூர் மற்றும் திருநாவலூர் ஆகிய சார் பதிவகங்களில் பணியாற்றக்கூடிய சார் பதிவாளர் மற்றும் ஊழியர்களை தாக்கிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் தங்களுக்கு பணி பாதுகாப்பு வேண்டியும் மாநில தலைவர் மகேஷ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் சார் பதிவாளருமான மணிராஜ், முன்னாள் மாநில பொதுச் செயலாளர்கள் உதயசூரியன், சடகோபன் மற்றும் உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியரும் சங்கத்தின் மாவட்ட செயலாளருமான ஆனந்த கிருஷ்ணன் உள்ளிட்டோர் கண்டன உரையாற்றினர். அப்போது பேரையூர், கருங்கல், மேலநீலித நல்லூர் மற்றும் திருநாவலூர் ஆகிய சார் பதிவகங்களின் பணியாளர்களை தாக்கிய நபர்கள் அனைவரையும் கைது செய்திட வேண்டும், சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்திட வேண்டும். பணியில் இருக்கும் அரசு ஊழியர் அலுவலர்களை பணி செய்ய விடாமல் தடுப்போர் மற்றும் தாக்குதல் நடத்துவோர் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் தனிச்சட்டம் இயற்றிடவும், பதிவு அலுவலர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கிடவும் தனிச்சட்டம் இயற்றிட வேண்டும். சார் பதிவாளர் மற்றும் ஊழியர்கள் மீது தாக்குதல் சம்பவங்கள் நடந்து வரும் நிலையில் தமிழக முதலமைச்சர் தனி கவனம் செலுத்திட வேண்டும். அரசியல் பிரமுகர்கள் கட்ட பஞ்சாயத்து கும்பல்கள் மூலம் மிரட்டும் போக்கினை கண்டித்தும் பதிவு அலுவலர்கள் அச்சமின்றி பணி செய்திட உறுதி செய்ய வலியுறுத்த வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாட்டில் இருந்து அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் சார் பதிவாளர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
விருத்தாச்சலம் அருகே உரிய விலை கிடைக்காததால் ஐநூறு கிலோவுக்கு மேலான வெள்ளை சாமங்கி பூவை விவசாயிகள் ரோட்டில் கொட்டிவிட்டு சென்றனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தோட்டக்கலை பயிராக வெள்ளை சம்மங்கி, பன்னீர் ரோஸ், கோழி கொண்டை, மஞ்சள் கேந்தி உள்ளிட்ட பூ வகைகளை நாள்தோறும் வருமானமாக விவசாயிகள் விளைவித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக வெள்ளை சம்மங்கியின் விலை கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வியாபாரிகள் வாங்கியதால் அதிருப்தி அடைந்த விவசாயிகள் தாங்கள் விளைவித்த வெள்ளை சம்மங்கியை விருத்தாச்சலம் உளுந்தூர்பேட்டை செல்லும் சாலையில் சுமார் ஐநூறு கிலோவிற்கு மேல் கொட்டிவிட்டு சென்றுள்ளனர். விவசாயிகளுக்கு போதிய அளவில் விலை கிடைக்காததால் மாலைகளுக்கு பயன்படுத்தப்படும் வெள்ளை சம்மங்கியை கொட்டிவிட்ட சம்பவம் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மத்தியில் கடும் மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. நாள்தோறும் வருமானத்தில் ஈடுபடும் பூ வகைகளை பயிரிடும் விவசாயிகளுக்கு நிரந்தர விலை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விருத்தாச்சலம் அருகே சீரமைக்கப்பட்ட சமத்துவபுர வீடுகள் மற்றும் புதிதாக கட்டப்பட்ட வீடுகளின் கூரைகள் பெயர்ந்து விழுவதாலும் மழைக்காலங்களில் நீர் ஒழுகுவதாலும் சீரமைத்து தர சமத்துவபுரம் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த சமத்துவபுரம் கிராமத்தில் நூறு வீடுகள் கட்டப்பட்டு அனைத்து சமூகத்தினரும் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முப்பத்தி ஒன்பது வீடுகளை சீரமைப்பு என்ற பெயரில் ஒவ்வொரு வீடுகளுக்கும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணி செய்யப்பட்டது. அதேபோல் சுமார் நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக அறுபது வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சீரமைப்பு செய்யப்பட்ட வீடுகளின் மேற்கூரையில் உள்ள சிமெண்ட் காரைகள் அவ்வப்போது பெயர்ந்து விழுவதால் குழந்தைகள், முதியவர்கள் வசிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், மழைக்காலங்களில் மழைநீர் உள்ளே புகுவதாகவும், கடமைக்காக ஒப்பந்ததாரர் ஒவ்வொரு வீடுகளையும் சீரமைப்பு செய்வதாக கூறி கொள்ளை லாபம் அடித்துவிட்டதால் எப்போது இடிந்து விழும் என்று தெரியாமல் நாளுக்கு நாள் அச்சத்துடன் வாழ்வதாக சமத்துவபுர மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதேபோல் புதிதாக கட்டப்பட்ட வீடுகளும் சிமெண்ட் காரைகள் பெயர்ந்து விழுவதாகவும், பழைய வீடுகளே நல்ல முறையில் இருந்ததாகவும், ஆனால் புதிதாக கட்டித் தருகிறோம் என்று கூறி தரமற்ற முறையில் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டதாக புதிய வீடு வாங்கிய பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் ஒரு சில வீடுகள் புதிதாக கட்டப்பட்டு யாரும் அந்த வீடுகளில் வசிக்காததால் முட்புதர்களும் செடி கொடிகளும் படர்ந்து வீணாகி வரும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் சமத்துவபுரத்தில் கட்டப்பட்டுள்ள வீடுகளை ஆய்வு செய்ய வேண்டும் எனவும், சமத்துவபுரத்தில் உள்ள வீடுகளை சீரமைப்பு மற்றும் புதிதாக கட்டப்பட்ட வீடுகளில் முறைகேடு நடந்திருக்கலாம் என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுவதால் அது குறித்தும் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
திருக்கோவிலூரில் மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கள்ளக்குறிச்சி மாவட்ட இரண்டாவது பேரணி மற்றும் மாவட்ட மாநாடு பொதுக்கூட்டம் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் ராமசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாடு பேரணி திருக்கோவிலூர் சந்தைப்பேட்டையில் துவங்கி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் நகரத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக பேரணியாக சென்று பேருந்து நிலையம் அருகே நிறைவடைந்தது. அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர்கள் வீரபாண்டியன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பெரியசாமி உள்ளிட்டோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். அப்போது பேசிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளருமான பெரியசாமி பேசுகையில், பிரதமர் மோடியின் ஆட்சியில் மூன்று வேளாண் திருத்த சட்டங்களை கொண்டு வந்து எழுநூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிரிழந்ததுதான் மிச்சம் எனவும், ஆண்டிற்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று ஆட்சிக்கு வருவதற்கு முன் மோடி கூறினார். ஆனால் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு நடத்திய ஆய்வின்படி கோடிக்கணக்கானோர் இன்று தங்கள் வேலையை இழந்து நடுத்தெருவில் நிற்கின்றனர் எனவும் குற்றம் சாட்டினார். மேலும் மோடியின் ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட வேளாண் திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து டெல்லியில் போராடிய எழுநூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிரிழந்ததுதான் பிரதமர் மோடியின் சாதனை எனவும் பேசினார். இந்த நிகழ்வில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்ட என் எம் எஸ் கல்வி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை பதினாறு பேருக்கு வழங்கப்பட்டது. இவர்களின் கல்வி ஊக்கத்தொகையை தாம்பரம் பெருநகர வியாபாரிகள் நலச்சங்க தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில துணைத் தலைவர், ரோஜா ஸ்டோர் நிறுவனர் சார்பாக பதினாறு பேருக்கு சுமார் எண்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. நாடார் மகாஜன சங்கம் சார்பாக செங்கல்பட்டு சென்ட் ஜோசப் மேல்நிலைப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவில் சார் ஆட்சியர் மாலதி ஹெலன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு அரசு பள்ளியில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையினை வழங்கினர். நிகழ்ச்சியில் நாடார் மகாஜன சங்க நிர்வாகிகள் மாரிமுத்து நாடார், பிரபாகர், மண்டல செயலாளர் உத்தரகுமார், மாவட்ட தலைவர் கனகராஜ், மாவட்ட செயலாளர் ஜெகநாதன், ஜெயசீலன், பட்டுராஜ், ரத்ன சுப்பிரமணியம், மனோகரன், முருகேசன், அரசு பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். முன்னாள் துணை பிரதமர் பாபு ஜெகஜீவன்ராம் நினைவு நாள் காங்கிரஸ் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. அரும்பார்த்தபுரம் ரயில்வே மேம்பாலம் இணைப்பு சாலை புதுப்பிக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். வில்லியனூர் வரதராஜ பெருமாள் கோவில் ஐந்தாம் நாள் உற்சவம் சேஷ வாகனத்தில் பரமபதநாதன் சுவாமி வீதி உலா. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.